ரத்நாயக்க சொல்றார், வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று. நாங்கள் இனவாதி இல்ல. நீங்க கட்டினது கோ- கோயில் என்னுடைய, நான் ஒரு நாள் எங்களுடைய கயந்திரமார் பொன்னம்பலத்தோட கூட சண்டை பிடிச்சேன். நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன். உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில. ஆனால் நான் சொல்றேன், என்ன இனவாதம் போட்டு நான் கயந்திரமார் நிப்பாட்டுவோம். ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற வேலை. என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள். அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதென்று. ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன், ஓகே இதோ நிப்பாட்டுவோம், இதுக்கு மேல வேண்டாம், சிங்களத்திலையும் கதைப்போம் தமிழ்லையும் கதைப்போம், இதை நிப்பாட்டுவோம். வெக்கமா இருக்கு. இதெல்லாம் சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கிற இன்றையில இருந்து வெக்கமா இருக்கு. சரி பரவாயில்ல. அதுக்கு பிறகு
வணக்கம், எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
நல்ல நலமா இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி என்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். என்று சிங்கத்தின் குகையில் சீறினார் அர்ச்சுனா.
ஏன் அவர் சீர்றது இடமெல்லாம் அங்க பார்லிமெண்ட்ல சீர்னது.
அங்கான பேப்பர் இருந்தது. திருகோணமலையில் இடம்பெற்ற இந்த புத்தர் சிலை விவகாரம் பற்றி அர்ச்சுனா அவர்கள் ஆக்ரோஷமாகவும் அடித்தும் பேசியுள்ள விதம் எங்கள் எல்லோர் மனங்களிலும் சந்தோஷத்தை ஆறாக பாய வைத்திருக்கும். ஏற்கனவே அவர்
இதைத்தான் அந்த அந்த காலத்து அரசியல்வாதியும் செய்து உசுப்பேத்தினது. இவரும் இப்ப போய் உசுப்பேத்துறாரு ஒழிய கதைக்கிறால பிரியோசனம் இல்லை ஐயா.
ஏற்கனவே இவர் ஐரோப்பாவுக்கு விசிட் தந்த போது பேசிய வார்த்தைகள் விடயங்களால் புலம்பெயர் தேசத்து மக்கள் மனங்களிலே ஒரு வேதனை வெறுப்பை சம்பாதித்த அவர் இன்று பாராளுமன்றத்தில் சிங்கம் சிங்களாக வந்து கர்ச்சித்த விதத்தை எல்லாரும் கேட்டிருப்பீர்கள்.
ஐயா
எல்லார் மனங்களிலும் சந்தோஷம் பாய்ந்திருக்கும்.
அந்த ஆளை புரிஞ்சு கொள்ளலாம். இருக்கு ஒரு நேரத்து ஒரு மாதிரி இருக்காது, ஒரு நேரத்து லூஸ் மாதிரி இருக்காது. என்னன்னு ஆள்கிட்ட எந்த கேட்டகரியில வைக்கிறேன்னு தெரியல.
அதானே, இது எப்படி இருந்தாலும் அவர் நல்லது செய்தால் ஏற்றுக்கொள்வோம். என்ன அப்ப அவர் பாராளுமன்றத்தில் க கட்சிக்கும் பொழுது கேட்டால் நீங்கள் எல்லாரும் வலக்கையாலேடா சாப்பிட்றீர்கள், இடக்கையாலே சாப்பிடுங்களா சோறு என்றெல்லாம் பேசுகிறார்.
இல்ல இல்ல, அது அவர் பேசின காரணம் அவர் வெளிநாட்டுக்கு வந்தவர் இல்ல, போய் ஸ்பூன்ல சாப்பிட்டு
அப்போ அதுதானே, அப்ப இங்க உள்ள சாப்பிட்றேன்னு சொன்னா இன்னும் அவர் கோய்ப்பாரோ இன்னும் தெரியாது. என்றாலும் அவர் பாராளுமன்றத்தில் தனியொருவனாக இப்படி கர்ச்சித்தது ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது.
அது உங்களுக்கு கட்சி தான் சந்தோஷம் இருக்கா? அவர் பக்கத்து வீட்டுக்காரர் கதையும் சொல்ற, அதையும் கேட்டு சச்சி சந்தோஷப்படுமோ அப்ப?
அதை ஐரோப்பாவிலும் சொன்னார், பாராளுமன்றத்திலும் சொன்னார்.
ஆ? அது அப்ப இது ஒரு கருத்தா, ஒரு கதையா? ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி கேட்கிற கதையா? அவரு
படிச்சவன் கேட்கிறாங்க.
அவர் படித்தவன் பண்புள்ளவன் கேட்கிற டாக்டர் டாக்டர்னு சொல்ற உதா கதை.
சரி, அவர் நேரத்துக்கு ஒன்றை கதைத்தாலும் இந்த இந்த முறை தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் இந்த விஷயத்தை கதைத்திருக்கிறார். அதையெல்லாம் நேற்று நாங்கள் பெருமை கொள்வோம்.
ஐயா,
பேசிய விதம் எங்கள் எல்லார் மனங்களிலும் சந்தோஷத்தை ஆறாக ஓட வைத்தது. இந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் இந்த புத்தர் சிலையை எடுத்துவிட்டு நான் பிள்ளையார் சிலையை கொண்டு வந்து வைத்தால் நீங்கள் விடுவீங்களா என்று சொல்லி ஆக்ரோஷமாக அவர் பேசியிருந்தார். உண்மையும் அதுதான். திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள், நாங்கள் நொந்து நூலாகி போயிருக்கிறோம், எங்களை மேலும் நீங்கள் வேதனைப்படுத்தாதீர்கள் என்ற கோணத்தில் அவர் பேசிய விதமும் பாராட்டுக்குரியது.
ஐயா, பிள்ளையார் பார்லிமெண்ட் போனா அவர் சிங்களம் தெரியுமா பிள்ளையாருக்கு?
அது அங்க உள்ளுக்கு போனோம்னா அவர் கதைப்பாரு.
அவங்க அவங்க சொல்றாங்க கணபதி தையோ, கணபதி தையோன்னா சிங்கள தெய்வம்.
யா, இது அர்ச்சுனா அவர்கள் தமிழாக்கள் சார்பாக பேசியுள்ள விதம் உண்மையிலே பாராட்டுக்குரியது, சந்தோஷத்தை தருகிறது. அதையும் தாண்டி திருகோணமலையில் இந்த புத்தர் சிலை விவகாரத்தை திரு எதிர்கட்சிகள் நிறையவே நிறைய பேசுபொருளாக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார்கள். அதில் சஜித் பிரேமதாசா அவர்கள் இன துவசத்தை காக்கும் விதமாக நிறைய விடயங்கள் பேசியிருந்தார். இந்த புத்தர் சிலை விவகாரம் பிக்குமாருடன் கேட்டு கலந்து ஆலோசித்து அங்கிருந்து எடுக்கப்பட்டதா, இல்லை நீங்களே தன்னிச்சையாக அரசாங்கம் உங்கள்கிட்ட பவர் இருக்கின்றதுக்காக நீங்க போலீஸை அனுப்பி எடுத்தீர்களா என்று ஏகப்பட்ட கேள்விகளை ஒன்றின் மேல் ஒன்றாக பாராளுமன்றத்தில் அவரும் கட்சி குளறினார். ஆனால் இதுவும் ஒரு யோசிக்கப்பட வேண்டிய விடயம்தான். என்றாலும் அவர் பேசிய விதம்
இதுதான் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். இது அனுராந்த அரசாங்கத்துக்கு எதிரான முயற்சிகள், கிளர்ச்சிகள். இதை எங்கெந்த அரசியல்வாதிகளும் கொஞ்சம் சிந்தித்து செயற்படணும். சும்மா எடுத்து அங்க ஒன்று கதைக்கப்படாது. கத்தி கதைச்சா எல்லாம் வெ- வெற்றி கிடைக்க வேண்டிய இல்லை.
அது உண்மை. ஏனென்று சொன்னால் இது வந்து யாரால் செய்யப்பட்டது, ஏன் செய்யப்பட்டது என்று சிந்தித்தால் இது கன விதமான சிந்தனைகள், கன விதமான ஆரூடங்கள் வரும். என்ன உண்மையிலேயே உடனே எல்லாரும் சொல்வார்கள், எதிர்கட்சிகள் தாங்கள் ஏதோ ஒரு கலவரத்தை, ஏதோ ஒரு பிரச்சனையை இலங்கையில் உருவாக்க வேண்டும், அப்பத்தான் அவர்கள் அதில் குளிர்காய முடியும். இல்லை, அதற்கு இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன விடயம் வந்து பாராளுமன்றத்தில் அதையும் அதை பற்றியும் அவர் பேசியிருந்தார். இது வந்து அங்கே ஒரு முருகல் நிலை ஏற்பட்டு போலீசாருக்கும் பொதுமக்களும் இடையில ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்றதுக்காகத்தான் தாங்கள் போலீஸை விட்டு அந்த புத்தர் சிலையை பக்குவமாக எடுத்து கொண்டு ஒரு இடத்துல வைத்துட்டு மறுநாள் கொண்டு திருப்பி வச்சதாக சொல்லுகிறார்.
அது அதை ஏற்றுக்கொள்வோம்.
இல்லை, இந்த பாது இந்த பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இது வந்து பாராளுமன்றத்தாலோ இல்லை அரசாங்கத்தாலோ முடிவு செய்ய முடியாது, இது நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது, நீதிமன்றமே இதுக்கு ஒரு முடிவை தரும் என்று சொல்லியிருக்கிறார்.
நாடகம்.
இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்குது. என்ன ஒரு ஒரு பாராளுமன்றம் இழந்த வானத்திலே ஒரு தீர்வை சொல்லி இதுதான் சட்டம் என்று சொல்லாமல் நீதிபதியின் கையிலே விட்டிருக்கிறார். இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. என்றாலும் அடாவடித்தனமாக கொண்டே ஒரு கடவுள் சிலையை புத்தரா இருக்கலாம், பிள்ளையார் யாரா இருக்கலாம் கொண்டே வைப்பது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக என்றைக்குமே பார்க்க இயலாது. என்றாலும் அவர்கள் தங்கள்கிட்ட அரசாங்கம் போலீஸ் இருக்கு, பாதுகாப்பு இருக்கின்றதுக்காக இப்படி செய்கிறார்களோ என்று சொல்ல நினைக்க தோன்றுகிறது. அதையும் தாண்டி எங்கள் பழைய ஜனாதிபதிமார் அல்லது பழைய அரசியல் தலைவர்மார் ஒரு பிரச்சனையை இலங்கையில் உருவாக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். என்றால் அந்த பிரச்சனைகளை உருவாக்காவிட்டால் தங்கள் மீது பழிகளை போடும் வேறு வேறு விதமான சட்ட நடவடிக்கைகள் எடுக்க அரசாங்கம் முயற்சிக்கும் என்றதுக்காக எப்படியாவது ஒரு குழப்பத்தை, எப்படியாவது ஒரு பிரச்சனையை அதை சொல்ல வேண்டும். இப்ப இனத்தை எடுத்தார்கள், அது சரி வரவில்லை, ஒர்க் அவுட் ஆகலை. எனவே இந்த முறை சமயத்தை எடுத்து செய்ய வழிகிடுகிறார்கள். அதிலாவது அவர்கள் குளிர் காய்வார்களா தெரியவில்லை. ஆனாலும் இது
உண்மை உண்மை நிச்சயம் ஐயா.
அரசாங்கம் ராஜதந்திரமாக செயல்படுது என்றுதான் நான் நினைக்கிறேன். என்று சொன்னால் அரசாங்கம் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லாமல் இதை நீதிமன்றத்தின் கையிலே ஒப்படைத்திருக்கிறது. இது சரியானது ஒன்றாக பார்க்கப்பட வேண்டும். அதுதான் சரியானதும் கூட. என்ன அதை விட்டு
இதைத்தான் இனி செய்யுங்கோ எல்லாரும், எல்லா பொதுமக்களும் இலங்கையில இருக்க மக்கள் அதைத்தான் செய்யுங்கோ என்று கேட்டால் உண்மையும் அதுதான். அவர்கள் சரியான முறையில நடத்தி கொண்டு போறார்கள் அரசியலை. ஆனால் எதிர்கட்சிகளும் பழைய ஜனாதிபதிமார் எல்லாரும் குளிர்காய பாக்கின இதை வச்சுக்கொண்டு அதுதான் நிஜம்.
ஏனென்று சொன்னால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக சட்டங்கள் திரும்பும், அவர்கள் செய்த ஊழல்கள், அவர்கள் செய்த பிரச்சனைகள் கிளறப்படும் என்றதுக்காக அதை மூடி மறைக்க வேண்டும் என்றதுக்காக இப்படி ஒரு ஒரு சதிராட்டத்தை ஆடுகிறார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்க தோன்றுகிறது. எனவே மக்கள் பொறுமையாக இருங்கள். இதை என்ன செய்தாலும் இது ஒரு கோபம் பெறக்கூடிய செயலாக இருந்தாலும் கொந்தளிக்காதீர்கள். ஏன் யா அதுதான் என்று சொன்னால் இங்கே உசுப்பேத்தும் அரசியல் தான் எல்லா இடங்களிலும் நடக்குது.
சிந்தித்து செயல்படுங்க.
என்ன அப்பொழுது
சத்தத்துக்கு மயங்கி விடாதீங்க.
என்றால் ஐயா அவரும் நேரத்துக்கு நேரம் ஒன்று சொன்னாலும் இந்த பாராளுமன்றத்தில் சொன்ன விடயங்கள் எங்கள் மனதை சந்தோஷப்படுத்துகிறது. அதுக்கு இரண்டாம் கருத்துக்கு இடமில்லை. என்றாலும் மக்களே, நீங்கள் தான் அவதானமாக இருங்கள், செயல்படுங்கள். இது ஒரு அரசியல் பிரச்சனை, பூதாகரமான பிரச்சனையாக அரசியல் தலைவர்கள் கொண்டு வர நினைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதத்தை இழுத்து அவர்கள் குளிர்காய நினைக்கிறார்கள். எனவே மக்கள் நீங்கள் அலர்டா இருங்கள், யோசித்து செயல்படுங்கள். மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.